பட்ட பட்ட ராம கரண்டா குட்டி மாணிக்கம், பத்தோட்டி பிச்சை கரண்டா குட்டி மாணிக்கம்.
வட்ட வட்ட ராம கரண்டா குட்டி மாணிக்கா, பத்தூட்டி பிச்சை கரண்டா குட்டி மாணிக்கா.
அடே சின்ன பட்ட ராம கரண்டா குட்டி மாணிக்கம், சின்ன பிச்சை கரண்டா குட்டி மாணிக்கம்.
சின்ன வீட்டு பிச்சை கரண்டா குட்டி மாணிக்கா, சின்ன வீட்டு பிச்சை கரண்டா குட்டி மாணிக்கா.
அடே மூணு பட்ட ராம கரண்டா குட்டி மாணிக்கம், மூணு பிச்சை கரண்டா குட்டி மாணிக்கம்.
மூணு பட்ட ராம கரண்டா குட்டி மாணிக்கா, மூணு பிச்சை கரண்டா குட்டி மாணிக்கா.
வந்தா பேரமான பிள்ளை, அகத்தா விட்டு வாரா பேரமான பிள்ளை.
வந்தால் பீரமள பிள்ளை, அகத்த விட்டு வாரால் பீரமள பிள்ளை.
ஒரு குளிச்சு தலைமொழிக்கு குங்கும பொட்டு வச்சு
குளிச்சு தலை முழுகி குங்கும பொட்டு வச்சு
இங்க வந்தா பேரமான பிள்ளை, அகத்தை விட்டு வாரா பேரமான பிள்ளை. பேரமண பிள்ளை அம்மன பிள்ளை, பேரமண பிள்ளை அம்மன பிள்ளை. பி ரா ம ந பி எல் லை பிராமண பிள்ளை.
வாய பாரு, எங்க அப்பதான் மானி பரச
பி குருவே குருவே
உருவா குருவே. சி கிரகத்தை தக்காளி காட்டுக்கு பூச்சி மருந்து அடிச்ச மாதிரி.
குருவே யா குமுத்திய
வாய். ஆமா, நான் கூமுட்டை, நீ குஞ்சு பொரிச்ச முட்டை.
குருவே யா குமுத்திய
வாய். நம்ம அர்ஜுனனை போய் சோதிக்கணும்.
அரிச்சிங்க அரிச்சிங்க குருவே அரிச்சிங்க அரிச்சிங்க.
இல்லை முழுசா இருக்குது. ஆ? அர்ஜுனன். ஐயோ, நம்ம அத்தமையன்.
ஐயோ அதே அதே
ஆ போய் சோதிக்கணும்னா குண்டி அத்தமையனா?
நம்ம குஞ்சி அத்தை மகன்.
குண்டி இல்லை, குந்தி.
குந்தி குந்தி அத்தை மகன்.
ஆ ஆமா, நம்ம போய் சோதிக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் யாகம் வளர்க்கணும்.
சோதிக்கணும்னா யாகம் வளர்க்கணும்.
யாகம் வளர்க்கணும்னா யாகத்துக்கு தேவையான பொருள் வேணும்.
பொருள்
புழுலா?
ஏய்
ஐயோ பொருள்
பொருள். ஐயோ, பொருள்.
பொருள்.
அதை வச்சு எப்படியா யாகம் வளர்க்குறது?
குதுவே குதுவே, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
கறி போயிடாதா? ஏய் ஆ, நான் சொல்லக்கூடிய பொருளை நீ சேகரிச்சுட்டு வரணும்.
நான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ சொல்லட்டா? சரி. அத்தங்குச்சி, ஆலங்குச்சி, புங்கங்குச்சி, புருஷங்குச்சி, ஓங்குச்சி, எங்குச்சி, புளித்த குச்சியா?
புளிச்சுக்கிச்சு. ஐயோ புளிச்சுக்குச்சி.
புளிச்ச குச்சி. மொத்தம் 9 வகை குச்சி வேணும்.
9 வகை ஒக்தி
ஆ எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வந்துமா?
யாகத்தை வளர்ப்போம்.
போய் எடுத்துட்டு வந்துமா?
ஆ எடுத்துட்டு வந்துடு.
குதுவே 9 குச்சி.
9 வகை குச்சி வரணும். ஆ நடைய பார்த்தியா? டே சாமி சாமி, என்ன ஒரு வேகம். ஏன் இப்படி எல்லாரும் தூங்குறீங்க? பாவம், பாதி பேர் வீட்டுக்கு போயிட்டாங்க. வாய் வாய் வாய்.
குதுவே இந்த அத்தை குச்சி, ஆலாங்குச்சி, புச்சு குச்சி, புளிச்சு குச்சி, புளிச்சு குச்சி, மாங்குச்சி, ஏங்குச்சி.
அத்தை குச்சி, ஆலங்குச்சி, என்ன குச்சி? ஐயோ, புளிச்ச குச்சி. ஆ ஆங்குச்சி. ஓங்குச்சி இவ்வளோ சூம்பி போச்சா?
குதிரை எல்லா குச்சி கொண்டு வந்துச்சா.
ஓய் சரி, இது இருக்கட்டும்.
இதெல்லாம் வச்சு யாக வளர்க்க முடியாது.
வச்சு
அதனால போய் ஓங்காய் எடுத்துடா. ஓங்காய்.
ஏங்காய்.
ஆ, ஓங்காய் எதுக்கு?
ஏங்காய் குழம்பு இருக்கும் குதுவே.
ஐயோ, ஓங்காய் எங்கன கிடக்குதுன்னு தெரியாம கிடக்கும்.
குதுவே.
தேங்காய்.
தேங்காய்.
ஆ.
அப்படி சொல்லு.
ஆ.
போய் எடுத்துட்டு வர.
எடுத்துட்டு வா. பாரியா ராகமெல்லாம் வருது. தானா நானாவா? ஆ.
குதுவே.
சங்கீத பேரரசு.
குதுவே.
வாய்.
ஏங்காய்.
ஓங்காய் எதுக்காகுது? தேங்காய்.
தேங்காய்.
ஆ, தேங்காய் வந்துருச்சு. அப்புறம் வாயை போல.
வாழை போல.
ஆ, எடுத்துட்டு வா.
வாழை போல.
ஆ.
குதிரை.
வாய்.
வாழை போல.
எங்க?
நீ சொன்னிய.
சின்னது.
ஐயோ, என்ன இருக்குது?
வாழைப்பழம்.
வாழை போல.
ஆ, எடுத்து வர்றா.
அதேதான் அதேதான்.
அதுக்கும் தானானா தானா?
என்னடா நாட?
ஆ?
என்ன நாட?
ஐயோ, நட மட்டுமா? சங்கீத பேரரசு பார்த்தீங்கன்னா தானா நானா அப்படி போடும். சிஷியன் அப்படி இருக்கணும். சிஷி வந்துட்டியா? என்ன வாய்க்குள்ள என்னமோ வேலை செய்யுது? ஐயோ, ஒரே ஒரு பழத்தை கொண்டு வர சொன்னா அதையும் தின்னுபிட்டியா? ஆ ஆ, ஒன்று துப்பு இல்லைன்னா முழுங்கு. ஆ, இது என்ன என் சின்ன மையனு காட்டுமே இருக்குது. சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
குருவே.
பாய்.
என் மகா.
ஓம்பழம் இவ்வளோ சூம்பி போச்சா?
ரொம்ப உங்க பங்குவே.
ஊம்பலாமா? ஓ, உங்களுடைய பழம் ஏன் பழம்?
ம் ம் ம்.
அப்படி சொல்லுங்க. சரி, கொலை இருக்கா? கொலை.
ஓ கொலை.
ஓ, கொலை.
ஓ கொலை.
இல்லை, வந்துட்டேன். எங்கே விடுறாங்கயோ? 5 மணிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க.
என்ன கொலை?
மாங்கொலை, வேப்பங்கொலை, இதில் ரெண்டில் எது இருந்தாலும் பரவாயில்ல.
மாங்கொலை, வேப்பங்கொலை.
ஆ, ஆமாம்.
போய் எடுத்துட்டு வந்துமா.
பர்றா. நானா நானா நானா. சரி சரி, இல்லைன்னா வா. ஆ,
ஏ குதிரை.
வாய்.
கொலை.
கொலை. இதையெல்லாம் யாக வளர்க்கணும் அப்படின்னா முக்கியமான பொருள் வேணும். இப்போதான் செவிடையன் சாம்பிராணி, ஊம்புளுத்தியா, ஊதுபத்தி.
என்ன பொருள்? உம்பளுத்தி. உம்பளுத்தி. அதேதான்.
ஆ, அது. அப்புறம் பாரு, முக்கியமா பெட்டி வேணும்.
ஓ பெட்டி.
ஆ, பெட்டி.
பெட்டி. எது தத்துமா?
பெட்டி எடுத்துட்டு வா. ஆ? தானா எப்படி இருக்க இருக்க குறையுதா?
என்னடா அந்த பெட்டி என்ன?
குதிரை.
பாய்.
பெட்டி.
இது என்ன கவரிங் செட்டா?
குதிரை.
ஏய், இந்த பெட்டி அதுக்கு?
நீ பெட்டி கேட்ட.
ஐயோ, பற்ற வைக்கிற பெட்டி, தீப்பெட்டி.
ஓஹோ, தீ பெட்டி.
ஆ, இந்த பெட்டியை வச்சுட்டு வந்துரு.
அப்படி சொல்லு.
விட்டா உள்ளே இருக்கிற சூட்கேஸை தூக்கிட்டு வந்துருவ போல் இருக்குது.
குதுவே
என்ன அது வேலை?
குதுவே
இது என்ன அது? என்ன அது?
தீப்பத்தி
கொண்டா பாப்போம். இதுக்கு பேர் தீப்பெட்டியா? பாரு பாரு படத்தை பாரு, பயோஸ்காப்பு படத்தை பாரு.
ஏன் குதுவே?
வாயை தந்தா வாசிப்பேன். இதை கொண்டு போய் எப்படி பற்ற வைக்கிறது? தீயும் குச்சியும் வேணும்.
குச்சி அப்படி சொல்லு.
ஆமாம், வெறும் பெட்டியை கொண்டு போய் என்ன செய்யறது? தீயும் குச்சியும் வேணும்.
தீயும் குச்சி.
ஆமாம், இதை வச்சுட்டு தீ குச்சி கொண்டு வா.
குதுவே
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
நைட்டு கூட்டி வந்து எங்கே அந்த பிள்ளை ஆளை காணோம்.
எந்த பிள்ளைய காணோம்? எந்த பிள்ளைய காணான்னு பேசிட்டு இருக்க? சரி சரி, வரும் வரும், செத்த நேரம் போகிறோம். நீ ஆணு வாயை பொழந்துக்கிட்டே கிடக்குறது அதுக்கு தான் நினைக்கிறேன்.
தூக்கம் இல்லை.
எனக்கு தெரியும். பாரியா வா வா மியாம் மியாம்.
நா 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 நா. குதுவே கொண்டு வந்துட்டே.
வாய் எங்க?
குதுவே
ஆ
இது தீ,
தீ பொசுக்கி விட்டு கறிக்கி விடு.
இது குச்சி,
ஆ அப்போ ரெண்டும் சேர்ந்தா ஐச்சக்கா ஐச்சக்கா.
தீ குச்சி. அதேதான் அதேதான்.
ஆனால் இப்படி ஒரு சிஷியனை நான் பார்த்ததே கிடையாது.
குதுவே நான் கரெக்டாக கொண்டு வருவேன்.
வாய் அதெல்லாம் சரியா இருக்கிற.
அதேதான்.
இப்போ என்ன தெரியுமா செய்யணும்?
இப்போ என்ன செய்யுங்க?
இப்போ தான் முக்கியமான வேலை உனக்கு.
என்ன வேலை?
நான் உட்காந்து யாகம் வளர்ப்பேன். யாகம் வளர்க்கும் பொழுது இந்த வழியாக யாராவது வந்தா ஓடி வந்து என்கிட்ட சொல்லணும்,
பார்க்கும்போது வந்தா ஓதி வந்து உங்ககிட்ட சொல்லணும்.
என்கிட்ட சொல்லணும். சரியா செய்வியா?
நான் செய்வேன்.
நான் யாகத்தை வளர்க்குறேன், முக்குட்டி பாதையிலேயே நின்று யார் வந்தாலும் ஓடி வந்து என்கிட்ட சொல்லிடணும்.
ஓதி வந்து அதேதான் நான் கரெக்டாக சொல்லுவேன்.
ஆமாம், நான் யாகத்தை வளர்க்குறேன், ஓடி வந்து சொல்லணும். ஆ வந்துடுற, அப்புறம் சொல்கிறேன் பாரு. ஆ
அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா.
என்ன வாயில கொடுக்குற?
குதுவே குதுவே இது அதே செம்பக்கானவாதா?
ஓய் என்ன செம்பக்கான ஐயோ வாய மூடிட்டேன்.
ஐயோ
ஐயரே வாயை திறந்துக்கிட்டியா மூடிட்டியா? நல்ல வேளை மூடிட்டு திறந்திருந்தா நிறைஞ்சிருக்கான்.
குதுவே குதுவே அவதான் வேகமா வாதா செம்பக்கானான்.
ஐயோ யாரு அவங்க வர்ற வேகத்தோட நீ வந்த வேகம் படு வேகம் சாமி.
குதுவே நீ தான் வேகமா வந்து சொல்ல சொன்ன.
ஓய் அப்படியா? கவலைப்படாத, இப்படி உட்காரு.
அங்கே உட்காருந்த.
வர்றவங்கள நம்ம பாத்துக்கலாம், உட்காரு சொல். நான் உட்காரு, யாகத்தை வளர்ப்போம். ஆமா, அதை கொண்டுட்டு வா, சும்மா தான் கிடக்குது. ஆ ஓட்டு போயிட்டு
தோட்டத்துக்கு போயிட்டு தோசை.
என்ன சேட்டை பண்றாங்க?
கொண்டாடி ராடு இறைபோயினோட இருக்காரு ஆடு.
பசுபதி டீச்சரை கெடுத்து விட்டாரு போ.
சரி சரி.
போட்டு ரெண்டையும் போட்டு.
Hello hello
மைக்கேல்மா
hello hello
ரெண்டரை.
Hello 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 சக்கல்லு. ஆ சடமுறையுதான் தரித்து சடமுறையுதான் தரித்து சன்னியாசி போல் கொண்டு
சடமுடி நான் தரித்து, சடமுடி நான் தரித்து சன்னாசி போல் ரூபமாகி ஆ ஆ ஆ ஆ.
ஆதிசிவன் தன்னை காண ஆதி சிவன் தன்னை காண அர்ஜுனன் வழி நடந்தே அந்த பரமசிவன் தன்னை காண பர்குணனு வழி நடந்தே நடந்தே. ஆ ஆ.
ஆதிசிவன் தன்னை காண ஆதிசிவன் தன்னை காண அர்ஜுனன் வழி நடந்தே பரமனை.